குரு வாழ்க, குருவே துணை. Welcome to SMS Tamil Galatta. நம்ம இன்றைக்கி ஆன்மீக பகுதியில் மகர லக்ன மகர ராசியோட பொது பலன்களை பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தோன்னா மகர லக்னத்தில் பிறந்தவங்க நல்லா உருண்டு திரண்டு அழகான கண்ணோட இருப்பாங்க. இவங்களில் பெரும்பாலானவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு ஃபுல்லாக மச்சம் மருக்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நல்ல நிலையான மனநிலையோடு இருப்பாங்க. இவங்க பார்த்திங்கன்னா நல்ல உயரமும் ஒரு மாநிறமும் கொண்டவங்களாக இருப்பாங்க. நல்ல மன உறுதியும் எதையும் தாங்கிக் கொள்ளும் சக்தியும் கொண்டவங்களாக இருப்பாங்க. மகர லக்னத்துக்காரங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததுன்னா, ஒரு துன்பம் நேர்ந்ததுன்னா அதை நினச்சிக்கிட்டே கலங்கிட்டு இருக்க மாட்டாங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் துன்பம் வந்தாலும் அதை எதிர்த்து நின்று ரொம்ப தைரியத்தோடு நிற்பாங்க. அவங்க ரொம்ப இறக்க குணமும் தயால குணமும் இருக்கும். அள்ளி கொடுக்கறதுல வள்ளலாக இருப்பாங்க. இவங்களுக்கு ரொம்ப சிறப்பான விஷயம்னு சொன்னால் ரொம்ப வள்ளல் தன்மையோடு இருப்பாங்க. நல்ல தெய்வ பக்தியும் பணிவும் கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய நிலம் வச்சுருக்கவங்களா இருப்பாங்க. அதாவது ஒரு ஊரில் பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய நிலம், நஞ்ச புஞ்செல்லாம் வச்சுருக்கவங்களா இருப்பாங்க. இவங்க இருக்கிற ஊரில் அவங்கள நல்லா மதிக்கிற மாதிரி ஒரு இடத்துல இருப்பாங்க. நல்ல மதிப்புமிக்க செயல்பாடுகள் இவங்ககிட்ட இருந்து வெளியே வருங்க. ரொம்ப சாமர்த்தியவாளியாக இருப்பாங்க. இவங்க நல்லா சாமர்த்தியமாக எதாக இருந்தாலும் செய்கிறதுல பெரிய ஆளாக இருப்பாங்க. இவங்களுக்கு பொதுவாக பார்த்தோன்னா வாசனை திரவியங்கள் மேலே ரொம்ப நல்லா விருப்பம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அந்நிய தேசங்க கூட அதிக ஒரு போக்குவரத்தோ இல்லை அது கூட உண்டான வியாபாரத்தோடப்போ ஏதாவது ஒன்று இவங்க கூட இருக்குங்க. மகர லக்கணத்தில் இருக்கிற குறைகள்னு சொல்லி பார்த்தோன்னா இந்த லக்கணத்தில் இருக்கவங்க ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்த புத்தியோடையும் எதையும் கொஞ்சம் தாமதமாக புரிஞ்சுக்கிற ஒரு தன்மையோடையும் செயல்திறன் கொஞ்சம் குறைவாக இருக்கிற மாதிரியும் இருப்பாங்க. கொஞ்சம் இடம் தெரியாமல் ஒரு இடம் பொருள் தெரியாமல் கொஞ்சம் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஏதோ ஒன்று டக்குன்னு சொல்கிறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் எப்போதுமே ஒரு தடை இருக்கும். இவங்களுக்கு கல்வி பார்த்திங்கன்னா ஒன்று பாதியோடு நின்னவங்களாக இருப்பாங்க. இல்லை அவங்க ரொம்ப அப்படி படித்து ஒரு இடத்துல இருந்தால் கூட அது ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க. ரொம்ப சிரமத்தோடு தான் அதை படித்து முடிச்சிருந்துருப்பாங்க. தைரிய வீரியம் கொஞ்சம் குறைவு உண்டு. சகோதர ஒற்றுமைன்னு பார்த்தா கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. சகோதர ஒற்றுமை இருக்காது. தாயின் அரவணைப்பை பூர்ணமாக பெற்றிருப்பாங்க. இவங்களுக்கு தாயோட அந்த அரவணைப்பு முழுசாக கிடச்சிருக்கும். பழைய வீடு, பழைய வாகனம் இதெல்லாம் இவங்களுக்கு ரொம்ப விருப்பமாக இருக்கும். இவங்க அநேகமாக பார்த்தா பழைய வீடு இல்லை செகண்ட் ஹேண்டு வாகனம் வாங்கிக்கிறவங்களா இருப்பாங்க. அதிகமாக யூஸ் பண்ணுறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்தோன்னா நல்ல சாஸ்திர நாணம் இருக்குங்க. மகர லக்கணத்துக்காரங்க அதிகமாக பெண் தேவதைகள், பெண் தெய்வங்களை விரும்பி வணங்குறவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு தூர தேசத்து போகிறது வர்றது, அதுக்குண்டான தொழில் பண்ணுறது, வெளிநாட்டில் தொழில் செய்கிறது, இல்லை வெளிநாடு சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறதெல்லாம் இருக்குங்க. இவங்க அந்தஸ்துக்கு தகுந்த மாதிரி எதிரிகள் கண்டிப்பாக இருப்பாங்க. கலத்திரத்தில் பார்த்தீங்கன்னா கலத்திரம்னு சொல்கிற கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தோஷம் இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல தகுநிலையோட, அதாவது எப்படி சொல்கிறதுனா நல்ல ஒரு வசதியான நிலையில் ஒரு பெண்ணோ மனைவியோ ஆணோ கிடச்சிருந்தா கூட கொஞ்சம் அந்த கருத்தொற்றுமை இருக்காதுங்க உங்களுக்குள்ள. இந்த லக்கணத்துக்காரங்களுக்கு சரியான கருத்தொற்றுமை இருக்காதுங்க. அரசாங்கத்தால் பகைகள் ஏற்படும். இவங்க அரசாங்கத்தை பகைச்சிக்கிட்டு செய்கிற மாதிரி ஏதாவது வேலை செய்கிறக்கு உண்டுங்க. இவங்க தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தோன்னா எதுலேயுமே நல்ல புகழ் பெறக்கூடியவங்களாக இருப்பாங்க. கலைகளில் நல்ல ஆர்வம் கொண்டவங்களாக இருப்பாங்க. விவசாயம், அது சம்மந்தப்பட்ட கருவிகள் விற்கிறது, இல்லாட்டி அது சம்மந்தப்பட்ட விதைகள் விற்கிறது, அந்த மாதிரி அது சம்மந்தப்பட்ட எல்லா துறையிலையுமே அவங்க ஈடுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரசாயன கூடம், இல்லை தங்கும் விடுதி, லாட்ஜுன்னு சொல்கிற தங்கும் விடுதி, இந்த தோல் பற்ற, சாய தொழிற்சாலை, எண்ணெய் நிறுவனங்கள், ஈயம், இரும்பு, பழைய ஜாமானங்கள், கம்பளி தொழில், சுரங்கத் தொழில், கட்டிட கான்ட்ராக்டர், அடிமை தொழில், எடுபிடி வேலை, சிறைச்சாலை, போதை வஸ்துக்கள் பயன்படுத்தும் இடம், அது அந்த டாஸ்மாக்கு இந்த மாதிரிலாம் இருக்கிற இடம், இல்லை பாரு, சூதாட்டம், ஆராய்ச்சி நிறுவனங்கள், இந்த மாதிரி துறையிலலாம் அவங்க நல்லா சிறந்து வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. பொதுவாக மகர லக்கணத்தோட உருவம்னு பார்த்தோன்னா முதலை இல்லை சுறாமீன்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல எப்படி தண்ணியில் இருக்கப்போ முதலை பார்த்தீங்கன்னா அப்படியே உயிர் இல்லாத ஒரு உருவம் மாதிரியே இருக்கும். அப்படியே ஏதோ பொம்மையை தூக்கி போட்ட மாதிரி இருக்கும். ஆனால் அது தேவையான இறை வந்தோடனே கப்புன்னு கவ்விட்டு வந்துடுங்க. அது மாதிரி இந்த மகர லக்கணத்துக்காரங்க அவங்களோட வாய்ப்பு வர்ற வரைக்கும் ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. வாய்ப்பு வர்றப்போ ரொம்ப மிகச்சரியாக பயன்படுத்தி அதில் சக்ஸஸ் ஆகிறதுல ரொம்ப பெரிய கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் துறையில் அதிக திறமை உள்ளவங்களாக இருக்கிறது எல்லாருமே பார்த்தீங்கன்னா மகர லக்கணத்துக்காரங்களாக தான் இருப்பாங்க. இவங்களோட பேச்சு, நடவடிக்கை எல்லாமே நல்ல லாப நோக்கத்தோடு தான் இருப்பாங்க. எதை பார்த்தாலும் அதில் என்ன நமக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப பெரிய ஆளாக இருப்பாங்க. மிகச்சிறந்த பேச்சு திறமையோட வியாபாரத்தில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வர்றவங்களாகவும் இருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரை நன்றி, வணக்கம்.